வணக்கம்ங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனியிலேருந்து பேசுகிறேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குங்க அப்படின்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் காவல் நிலையம் எதிரில் தாங்க இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா, நம்ம மேட்ரிமோனி ஆரம்பிச்சுங்க 15 வருஷம் முடிஞ்சுங்க. 16வது வருஷம் நடந்துகிட்டு இருக்குதுங்க அந்த ஆண்டவன் அருளால். இப்போ பார்த்தீங்கன்னா, குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு வெள்ளாளருக்கு மட்டும்தாங்க நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். வேறு எந்த கம்யூனிட்டியுமே இல்லைங்க. கொங்கு வெள்ளாளருக்கு மட்டும்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா, நம்மள்ட்ட இருக்கிற ஜாதகம் பார்த்தீங்கன்னா, ராகு கேது ஜாதகம் இருக்குதுங்க, செவ்வாய் ஜாதகம் இருக்குது, சுத்த ஜாதகம் இருக்குது, ராகு கேது செவ்வாய் இருக்குது, செவ்வாய் ஜாதகம், இந்த மாதிரி ஜாதகம்லாம் நிறையா வந்துருக்குதுங்க. நம்ம மேட்ரிமோனி தான் ஒட்டன்சத்திரத்தில் இருக்குன்னு பார்த்து நீங்கள் நினைக்க வேண்டியது இல்லைங்க. நம்ம தமிழ்நாடு முழுவதும் கொங்கு வெள்ளாளர் எங்கெங்கே இருக்காங்க அப்படிங்கிற முதல் கொண்டுமே எனக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டாவெல்லாம் அனுப்பிச்சி விட்டுறாங்க. அதேமாதிரி நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்ட்லேயும் நீங்கள் மாப்பிள்ளையாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலுமே நேரடியாகவே பார்த்துக்கலாமுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா, ஈரோட்டில் இருந்தெல்லாம் எனக்கு நிறையா அனுப்பிச்சி விட்ருக்காங்க. அதே மாதிரி திருப்பூருங்க, அவிநாசி, பல்லடம், சத்தியமங்கலம், இப்போ அந்த மாதிரி பொள்ளாச்சிங்க, அந்த மாதிரி உடுமலைப்பேட்டை, கரூர், நாமக்கல், சேலம், பெருந்துறைங்க, இந்த மாதிரி கோபிச்செட்டிப்பாளையம், இந்த மாதிரி பல்லடம், திருப்பூர் எல்லா பக்கமும் இருந்தே எனக்கு ஜாதகம் அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. நம்ம கொங்கு வேளாளர் எங்கெங்கே இருக்காங்க அப்படிங்கிற முதல் கொண்டு எங்கெங்கே இருக்காங்க அங்கேருந்து நமக்கு ஜாதகம் எல்லாமே அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. இது குறிப்பாக சொல்லப்போனால் நமக்கு வந்துமே எல்லா பொண்ணுங்களாக இருந்தாலும் பையனுங்களாக இருந்தாலுமே உங்களுக்கு எந்த மாதிரி கான்செப்டில் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த கான்செப்டே நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. IT company மாப்பிள்ளை தான் வேணும் அப்படிங்க, பொண்ணு வேணும் மாப்பிள்ளை வேணும்னா ஐடி கம்பெனிலே எடுத்துக்கலாமுங்க. அதே மாதிரி டாக்டர் மாப்பிள்ளை பொண்ணு வேணுமா, டாக்டர் பொண்ணு மாப்பிள்ளை பசங்க ஜாதகம் நிறையா இருக்குங்க. அதே மாதிரி வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பொண்ணுங்க ஜாதகம் பசங்க ஜாதகம்லாம் நிறையா இருக்குங்க. சொந்த பிஸ்னஸ் பண்ணுற பசங்க ஜாதகம் எல்லாமே இருக்குதுங்க. அதே மாதிரி நீங்கள் நம்ம அடிப்படை வசதி கூட இருக்கோம், ரொம்ப வசதியாக இருக்கிறோம், அதுக்கு தகுந்த மாதிரி ஜாதகம் ஒன்றும் அமைய மாட்டேங்குதுன்னு நீங்கள் நினைக்க வேண்டியது இல்லைங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன மாதிரி கான்செப்டில் எதிர்பார்க்குறீங்களோ, நம்ம ரொம்ப வசதியாக இருக்கிறோம், நம்ம வசதி கம்மியாக இருக்கோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஜாதகம்லாம் நம்மள்ட்ட நிறையா இருக்குதுங்க. ஏன்னா இது ஆரம்பித்து கிட்டத்தட்ட 15 வருஷம் முடிஞ்சு 16வது வருஷம் அடி எடுத்து வைக்கிறனாலங்க நிறையா சுபகாரியங்கள் முடிஞ்சுங்க, எல்லாமே சுபிட்சமாக இருக்காங்க அந்த ஆண்டவனால. அது மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரேன்னு பார்க்குறீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க 90 95 94 26 31ங்க. இன்னொரு நம்பர் வந்துங்க 90 92 94 26 31ங்க. இது ரெண்டு நம்பருமே என்னோடய வாட்ஸ்அப் நம்பருங்க. அதே மாதிரி ஜாதகம் வந்து உங்களுக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னா கூகுளில் போய் அஜய் கொங்கு மேட்ரிமோனி அடிச்சிங்கனாலே என்னோடய பயோடேட்டா எல்லாமே வந்துடுங்க. அதே மாதிரி ஆப் இருக்குங்க, அந்த ஆப்லேயும் போய் செக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாமுங்க. நம்பிக்கை இருந்தால் நீங்கள் அனுப்பிச்சி விடலாமுங்க. ஏன்னா நிறையா பேர் இந்த மாதிரி சும்மா சொல்கிறாங்க, வீடியோவிலலாம் சும்மா சொல்கிறாங்கன்னு நினைக்கிறாங்க. அதனால் உண்மையானது என்ன அப்படின்னு நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்த்தீங்கனாலே எத்தனை ஜாதகம் இருக்குது, என்ன இருக்குன்னா ஆப் இருக்குது. அதை டவுன்லோடு பண்ணி அஜய் கொங்கு மேட்ரிமோனி அடித்து டவுன்லோடு பண்ணிட்டீங்கனாலே அதில் கிட்டத்தட்ட 10,000 15,000 ஜாதகத்துக்கு மேலே வருங்க. நீங்கள் எந்த மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கு பார்த்தாலும் சரிங்க, பசங்களுக்கு பார்த்தாலும் சரிங்க, எந்த மாதிரியான கான்செப்டில் நீங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் பார்க்குறேன் அந்த கான்செப்ட்லேயே பார்த்துக்கலாங்க. அந்த ஏரியாவிலேயே பார்த்துக்கலாம். குறிப்பாக கோயம்புத்தூரில் இருக்கீங்க, அப்படின்னா கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறத எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி கரூரில் இருக்கீங்க அப்படின்னா கரூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற பொண்ணுங்களாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் சேலத்தில் இருக்கீங்க அப்படின்னா சேலத்தை சுற்றி இருக்க மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ சங்ககிரியில் இருக்கீங்க அப்படின்னா சங்ககிரி சுற்றி இருக்கிறதும் எடுத்துக்கலாம். திருச்செங்கோட்டில் இருக்கிற நம்ம ஒரு 30 கிலோமீட்டர் சரௌண்டிங் வேணும்னா அந்த 30 கிலோமீட்டர் சரௌண்டிங் ஜாதகம் பூராமே நம்ம பசங்க ஜாதகம், பொண்ணு ஜாதகம் நிறைய அனுப்பிச்சி விட்ருக்காங்க. ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறது, டாக்டருங்க, வெளிநாட்டில் வேலை பார்க்குற பொண்ணுங்க, வெளிநாட்டில் வேலை பார்க்குற பையனுங்க ஜாதகம், இந்த மாதிரி ஜாதகம்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் நமக்கு நம்பிக்கையோடு அனுப்பிச்சி விட்ட நல்ல உள்ளங்களுக்கும் நான் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கோங்க. இந்த மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா எல்லாம் அனுப்பிச்சி விடுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனிங்க. வணக்கம்ங்க. நான் எப்போ பேசுகிற ஒரு சின்ன கான்செப்ட்டுங்க. இப்போ மழையெல்லாம் நிறையா பக்கம் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குங்க. அதனால் பசங்க குழந்தைகளெல்லாம் வந்து வெளியில் விட வேணாமுங்க. அதே மாதிரி ஸ்கூல் டயத்தில் தாட்டி விட்டு சூதானமாக குழந்தைகளை பார்த்துக்குங்க. அதே மாதிரி அப்பா அம்மா வீட்டில் வச்சு நல்ல முறையாக வீட்டில் பார்த்துக்குங்க. அவ்வளோதாங்க என்னோடய கான்செப்ட்டுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் வரன் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டாவோட அனுப்பிச்சி விடுங்க. நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.